Hi friends, welcome to Birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த இனிய காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் உயிராக வந்தவளே எபிசோட் மூன்று. தன் தந்தையின் பேச்சை தட்ட முடியாமல் ரிதன்யாவை அழைத்து கொண்டு வேறு வழியில்லாமல் தன் அறையை நோக்கி நடந்தான். அவரவர் அவர்கள் அறைக்கு சென்றவுடன் யாரும் இல்லாததை கவனித்தவன் அவளை தரதரவென்று உள்ளே இழுத்து கதவை சாற்றினான் அபினேஷ். அவளோ அவன் இழுத்த வேகத்தில் அங்கிருந்த மெத்தையின் மேல் விழுந்தாள். என்னடி, வந்த முதல் நாளே எங்க அப்பா கிட்ட என்னை திட்டு வாங்க வச்சுட்டல்ல, எல்லார் முன்னாடியும் என்னை அவமானப்படுத்துறதே உனக்கு வேலையா போச்சு என்று அவளை முறைத்து பார்த்து கொண்டே கோபமாக கூறினான். நான் என்னங்க பண்ணேன்? நீங்க என்ன கொற்ற மலையில நிக்க வச்சிங்களே, அது உங்களுக்கு தப்பா தெரியல? விரோதியா இருந்தா கூட யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. நீங்க பண்ணின தப்புக்கு தான் உங்க அப்பா உங்களை திட்டுனாங்க. இதுல நான் என்ன பண்ண முடியும்? உங்க அப்பா பேசுனதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. தேவையில்லாம நீங்க என் மேல எரிஞ்சு விழறதை விட்டுட்டு உங்க வேலையை பாருங்க என்றாள் சட்டென்று. என்னடி வாய் உனக்கு ரொம்ப நீளமா போச்சு? நீ அப்படியே மூஞ்ச பாவமா வச்சுக்கிட்டு அப்பாவியாட்டம் நின்னா எங்க அப்பா என்னை திட்டதான் செய்வாரு. வந்த முதல் நாளே என்னையும் எங்க அம்மாவையும் திட்டு வாங்க வச்சுட்ட. சரியான டிராமா காரிடி நீ. உன் வேலையை காட்ட ஆரம்பிச்சுட்டல்ல. எங்க அப்பா எங்க ரெண்டு பேரையும் திட்டிட்டாருன்னு ரொம்ப சந்தோஷப்படாத. அப்படி பேசின அந்த வாயாலேயே உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்ல வைக்கல என் பேர் அபினேஷ் கிடையாது என்றவன் நேராக சென்று அலமாரியை திறந்து ஒரு பத்திரத்தை எடுத்து வந்தான். அதை அவளிடம் நீட்டி, இந்தா இத புடி என்று அவள் கையில் கொடுக்க அவளோ என்னவென்று பார்க்க டைவர்ஸ் பத்திரம். இதுல கையெழுத்து போடு, நான் வக்கீல் கிட்ட பேசிட்டேன். இன்னையிலிருந்து ஆறு மாசம் கழிச்சு நாம பரஸ்பரமா பிரிஞ்சிடலாம். எங்க அப்பாவை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். இந்த ஆறு மாசத்துக்குள்ள எங்க அப்பாவே உன்னை கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளத்தான் போறாரு. என் தலை விதி, உன்னை இன்னும் ஆறு மாசம் நான் சகிச்சுக்கிட்டு இருக்கணும். எல்லாம் என் நேரம் என்றபடி அவளிடம் அந்த பத்திரத்தை நீட்ட அவளோ அசைவில்லாமல் அப்படியே நின்றிருந்தாள். ஏய் என்று அவன் அதட்ட சுயநினைவு வந்தவளாய் அவன் நீட்டிய பத்திரத்தை வாங்கி எதுவும் சொல்லாமல் விறுவிறுவென கையெழுத்து போட்டு கொடுத்தாள். இந்த விஷயம் நமக்கு விவாகரத்தாகிற வரைக்கும் எங்க அப்பாவுக்கு தெரியவே கூடாது. அப்படி தெரிஞ்சது என்று பற்களை கடித்தான். இதோ பாரு, நீங்க இருக்கிற இந்த ஆறு மாசமும் எனக்கு தேவையான எல்லா வேலையும் நீ தான் செய்யற, ஓகே? அத்தனை பேரும் முன்னாடியும் என்னை அவமானப்படுத்தினல்ல, அந்த கணக்கை தீர்க்க வேணாம். அதுக்காகத்தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். பொண்ணு நீதான்னு முன்னாடியே தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தா கல்யாணத்தை இவ்வளவு நாள் தள்ளி போட்டிருக்க மாட்டேன். அடுத்த நாளே கல்யாணம் பண்ண சொல்லியிருப்பேன். இப்போ ஒன்றும் கெட்டு போகலை. நீ சேர வேண்டிய இடத்துல தான் வந்து சேர்ந்துருக்க.
நீ இருக்கக்கூடிய இந்த ஆறு மாசம் நீ அனுபவிக்காத சித்திரவதையெல்லாம் அனுபவிப்ப. ஏண்டா என்னை அவமானப்படுத்தினோம்னு நினைச்சு கூனு குறுகி நின்னாகணும். இப்ப கூட என் மனசு ஆறவே மாட்டேங்குது. அதை நினைக்க நினைக்க என் ரத்தம் எல்லாம் கொதிக்குது. உன் மேல அத்தனை வெறி வருது எனக்கு. அன்னைக்கு எல்லாரும் என்னை பார்த்த அந்த கேவலமான பார்வை என்று கண்களை இறுக்க மூடியவன் தன்னுடைய விரலை மடக்கி முறுக்க அவனது நரம்பு புடைக்க அந்த நிமிடம் அவன் பட்ட அவமானத்தை தாங்க முடியாமல் கொதித்தவன் அடுத்த நிமிடம் கண்களை திறந்து அவளை எரிக்கும் பார்வை பார்க்க அவனது கண்களோ ரத்தம் என சிவந்து போயிருந்தது. அவளும் எதுவும் பேசாமல் அமைதியாக மட்டுமே நின்றிருந்தாள். என்னடி நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், ஊமை கொட்டா மாதிரி நிற்கிற, நான் பேசுறது காதுல விழுதா இல்லையா என்று அவன் கூறியவுடன் தான் அவள் நிமிர்ந்து பார்க்க, என்னடி திமிரா பார்க்கற, இந்த பார்வையெல்லாம் என்கிட்ட வேணாம், போ போய் இந்த ரூமை க்ளீன் பண்ணு என்றதும் அவள் அந்த ரூமை பார்த்தாள். அது கிளீனாகத்தான் இருந்தது. அவளோ புரியாமல் அவனை பார்க்க, என்ன ரூம் கிளீனா இருக்கேன்னு பார்க்கறியா, இரு இப்ப வரேன் என்றவன் அங்கிருந்த பொருட்கள் அனைத்தையும் கலைத்து போட்டு அந்த அறையை அலங்கோலமாக்கியவன் அங்கிருக்கும் சேரில் கால் மேல் கால் போட்டு திமிராக அமர்ந்து, போ இப்ப போய் கிளீன் பண்ணு என்றான். அவளோ தன் கண்களை மூடி திறந்தவள் மடமடவென்று கலைந்து கிடந்த பொருட்களை எல்லாம் நேராக எடுத்து வைத்து அங்கிருந்த துணிகளை ஒவ்வொன்றாக மடித்து வைத்தவள் அந்த அறையை கிளீன் செய்யவே எட்டு மணி ஆகிவிட்டது. அந்த அறையை சுத்தம் செய்தவள் நின்று கொண்டிருக்க அவளை பார்த்த அபினேஷ் அந்த அறையின் ஒரு மூலையை காட்டி, நீ அங்கதான் படுக்கணும், என்னோட திங்ஸ் எதையும் நீ யூஸ் பண்ணக்கூடாது, ரூமை எப்போதும் சுத்தமாக வச்சுக்கணும், நான் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ரூமை விட்டு நீ போயிடணும், அதே மாதிரி தான் நான் தூங்குனதுக்கு அப்புறம் தான் நீ இந்த ரூமுக்குள்ளே வரணும், சுருக்கமாக சொன்னால் நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும், நீ எனக்கு ஒரு அடிமை மாதிரி, இப்போ இந்த ரூமை விட்டு வெளியில போ என்று கத்த அவளோ ஏதும் பேசாமல் கதவை திறந்தாள். ஏய் ஒரு நிமிஷம் நில்லு, போய் ஒரு கப் காஃபி எடுத்துட்டு வா என்று அவன் கூற ஒரு நிமிடம் தன் கண்களை மூடி திறந்தவள் பதில் பேசாமல் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். இவர்கள் பேசிக்கொண்டிருந்த அனைத்தையும் அங்கு வந்த சாரதா கேட்டுக்கொண்டிருந்தார். ரிதன்யா வெளியே வந்ததும் அவளுக்கு தெரியாமல் மறைந்து நின்று கொண்டார். சாரதாவின் மனம் வலித்தது. தன் மகன் கோபக்காரன் என்று தெரியும், ஆனால் இந்த அளவிற்கு மோசமாக நடந்து கொள்வான் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. சாரதாவிற்கு தன் மகனுக்கு பிடிக்காமல் கல்யாணம் நடக்கிறது என்ற கோபமே தவிர ரிதன்யா மேல் எந்த கோபமும் இல்லை. முதல் முறையாக மகனின் மீது கோபமும் மருமகளின் மீது அன்பும் தோன்றியது. கண்களை துடைத்தபடி தன்னை இயல்பாக காட்டிக்கொண்டு ரிதன்யா அந்த அறையை விட்டு வெளியேறியவள் அங்கிருக்கும் சமையல் அறைக்குள் நுழைந்தாள். அங்கே அந்த வீட்டின் மூத்த மருமகளான மஞ்சு நின்றிருக்க உள்ளே சென்ற ரிதன்யாவை பார்த்தவளுக்கு கோபம் தலைக்கு மேல் ஏறியது. இவளா இந்த வீட்டு மருமக?
இவளை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பியாகணும், அப்பதான் இந்த சொத்து முழுக்க நமக்கு கிடைக்கும் என்று மனதிற்குள் நினைத்தவள் அவளை முறைத்தவாறு வேலையை செய்து கொண்டிருந்தாள். அவளின் அருகில் சென்ற ரிதன்யா மெதுவாக அக்கா என்று அழைக்க சட்டென்று கோபமாக அவளை முறைத்தவள், யார் அக்கான்னு கூப்பிடுற? ஏய் என்னடி, நான் உனக்கு அக்காவா? நான் என்ன உன் கூடவா பிறந்தேன்? இந்த அக்கான்னு கூப்பிடுற வேலையெல்லாம் வச்சுக்காத என்று அவளை திட்ட அவளோ, சரி நான் உங்களை இனிமே அப்படி கூப்பிடலை, பால் எங்க இருக்கு, அவர் காஃபி கேட்டாரு என்று ரிதன்யா கேட்க கோபமாக அங்கிருக்கும் பாலை எடுத்து அவளின் கையில் கொடுத்தவள் அந்த அறையை விட்டு வெளியேறினாள். பாலை வாங்கியவள் அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வைத்துவிட்டு சிங்கில் தண்ணீரை திறந்துவிட்டு கைகளை காட்டியபடி அவன் பேசிய வார்த்தைகளை நினைத்து கொண்டிருந்தாள். அவன் பேசிய வார்த்தைகளால் அவளின் கண்களில் நீர் பெருக்கெடுத்தது. ஏதோ ஒரு யோசனையில் அவள் காஃபி போட்டு கொண்டிருக்க எதிர்பாராத விதமாக பால் அவளின் கையில் கொட்டியது. அதில் அந்நேரம் வெளியே சென்றிருந்த ரவிச்சந்திரனும் செழியனும் உள்ளே வர தன்னை சுதாரித்து கொண்டாள். இருவரும் கிச்சன் உள்ளே வர அவளின் கையை கவனித்த செழியன், ஐயோ தங்கச்சிமா, என்னடா இது, உன் கைக்கு என்ன ஆச்சு என்றதும் தான் ரவிச்சந்திரன் அவளின் கையை கவனித்தார். இருவரும் பதறியபடி என்னாச்சு என்று கேட்டனர். பால் காய்ச்சும் போது தவறி கையில் ஊற்றிவிட்டதாகவும் இப்போது வலிக்கவில்லை என்றும் ரிதன்யா கூற அவளை கவலையோடு பார்த்தனர். அவள் சிரித்துக்கொண்டே, இது சின்ன காயம்தான், இதை விட பெரிய காயத்தை எல்லாம் நான் பார்த்துருக்கேன், இது என்ன ஒன்றும் செய்யாது, நீங்க கவலைப்பட வேண்டாம் என்று இருபொருள் பட கூறினாள். அவள் கூறியதின் அர்த்தம் அவர்களுக்கு புரியவில்லை என்றாலும் சற்று தள்ளி நின்ற சாரதாவுக்கு நன்றாகவே புரிந்தது. அம்மாடி பார்த்து இருமா என்று அவளின் தலையை தடவிவிட்டு உள்ளே சென்றார் ரவிச்சந்திரன். தங்கச்சிமா பார்த்து பத்திரம் என்று கூறிவிட்டு செழியனும் அவன் அறைக்கு சென்று விட்டான். அவர்கள் அங்கிருந்து சென்றதும் ரிதன்யா காஃபி போட்டு கொண்டிருக்க ரித்து என்று குரல் கேட்டு திரும்பியவள் தன்னை சாரதா தான் அழைத்தார் என்பது தெரிந்து மிகவும் சந்தோஷமானாள். அவளின் பெயரை அழைத்து கொண்டு வந்த சாரதா அவளின் கையை பற்றி, உன் கையில காயம் இருக்குன்னு மாமா சொன்னாரு, அதான் மருந்து கொண்டு வந்தேன் என்று அந்த ஆயின்மெண்ட்டை அவளின் கையில் தடவி விட்டார் முகத்தில் கவலையோடு. சாரதாவோ தனக்கு எதுவும் தெரியாதது போல் காட்டிக்கொண்டார். ரிதன்யாவுக்கு தன் அத்தை தன்னிடம் பேசிவிட்டார், தனக்காக கவலைப்படுகிறார், அப்படியெனில் என்னை ஏத்துக்கிட்டார் போல என்று அவள் சந்தோஷப்பட அவளின் முகத்தில் வந்திருந்த வாட்டம் மறைந்து இப்போது மகிழ்ச்சியாயிருப்பதை சாரதாவும் கவனிக்கத்தான் செய்தார். இந்த கள்ளம் கபடம் இல்லாத பெண்ணையா நான் தவறாக நினைத்தேன்? எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் செய்தேன். என் மகன் இவ்வளவு தூரம் இவளை காயப்படுத்தியும் அதை பற்றி யாரிடமும் சொல்லாமல் தனக்குள்ளேயே மறைத்து கொண்டு வெளியில் இவ்வளவு இயல்பாக காட்டிக்கொள்கிறாள்.
இவளை விட வேற நல்ல பொண்ணு எங்கு கிடைப்பாள்? கண்டேன் என் மகனுக்கு ஏற்ற சீதையை என்று மனதிற்குள் மகிழ்ந்தார் சாரதா. என் மகனின் குணத்திற்கு இவளை போன்ற பெண் இருந்தால்தான் அவனின் வாழ்க்கை நன்றாக இருக்கும். இதை அவனும் கூடிய சீக்கிரம் புரிந்து கொள்ளத்தான் போகிறான். கடவுளே, நீதான் என் மகனுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். நீ போய் ரெஸ்ட் எடுமா, மற்ற வேலையெல்லாம் மஞ்சு பார்த்துப்பா. இங்க பாரு, இது உன் வீடு, இங்க எல்லா உரிமையும் உனக்கு இருக்கு. நீ உன் இஷ்டம் போல இருக்கலாம், சரியா என்று அன்பாக தலையை தடவியபடி அவர் தயங்கியபடி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உனக்கு என் மருமகளா இருக்க தகுதி இல்லைன்னு நான் என் மனசுக்குள்ள நினைச்சேன். அது தப்பு. உன் குணத்துக்கு முன்னாடி எத்தனை கோடி கொடுத்தாலும் ஈடாகாது. இப்ப சொல்றேன், நீ ரொம்ப நல்லவ, என் மகனுக்கு ஏத்தவ. கூடிய சீக்கிரம் என் பையன் அதை புரிஞ்சுப்பான் என்றார். ஒரு முறை உங்களை கட்டிப்பிடிச்சுக்கவா என்று ரிதன்யா கேட்க தன் கைகள் இரண்டையும் நீட்டி வா வந்து கட்டிப்பிடிச்சுக்கோ என்று செய்கை செய்ய அவளோ ஓடி வந்து அவரை கட்டிக்கொண்டாள். ரிதன்யாவின் வலியை அவரால் உணர முடிந்தது. அவள் இப்போது தன் தாயின் மடியை தேடுகிறாள் என்று புரிந்து கொண்டார். அவரும் பெண்ணல்லவா? இயற்கையாகவே ஒரு பெண்ணிற்கு புகுந்த வீட்டில் எவ்வளவு துன்பம் வந்தாலும் தன் கணவனின் அன்பு ஒன்று மட்டும் கிடைத்தால் போதும், அவளால் எந்த துன்பத்தையும் தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் கணவனின் அன்பு இல்லை என்றால் அது சொர்க்கமாக இருந்தாலும் நரகமாகத்தான் தோன்றும். இது பெண்ணின் இயல்பு. ரிதன்யாவின் கண்களில் கண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் வழிந்தது. சிறிது நேரம் அழுதவள் பின்பு சற்று சமாதானம் அடைந்து கண்களை துடைத்து கொண்டு முன்பு போல் இயல்பாய் முகத்தை வைத்து கொண்டாள். சாரதா எதுவும் தெரியாதவர் போல் அவளை பார்த்து சிரித்துவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டார். அவர் தன் மகனுக்கும் மருமகளுக்கும் இடையே பேசி சமாதானம் செய்ய விரும்பவில்லை. நாம் வலுக்கட்டாயமாக இவர்களை ஒன்று சேர்ப்பதை விட அவர்கள் தானாக புரிந்து கொண்டு ஒன்று சேர்ந்தால்தான் அந்த உறவு கடைசி வரை நிலைக்கும் என்று நினைத்தார். அவரின் வயதிற்கு உரிய பக்குவத்தோடு. காஃபியை எடுத்துக்கொண்டு அவன் அறைக்கு சென்றாள் ரிதன்யா. அவனோ மெத்தையில் அமர்ந்தவாறு தன் போனை பார்த்து கொண்டிருக்க, இந்தாங்க காஃபி என்று அவள் கொடுக்க அதை வாங்கும்போதுதான் கவனித்தான் அவளின் கையில் காயம் இருப்பதை. ஒரு நிமிடம் தன்னையும் அறியாமல் அவன் மனம் துடித்தது. ஆனால் அதை பற்றி அவளிடம் எந்த கேள்வியும் அவன் கேட்கவில்லை. காஃபியை குடித்து முடித்து அவளிடம் காஃபி கப்பை கொடுக்க அப்பொழுது வெளியே அறையின் கதவு தட்டும் சத்தம் கேட்க ஒரு முறை அவளை பார்த்தவன் அவனே சென்று கதவை திறந்தான். கதவை திறந்து பார்த்தால் அவனது அண்ணிதான். என்ன அண்ணி சொல்லுங்க என்று அவன் கேட்க, உன் பொஞ்சாதிய கூப்பிடுறாங்க என்று கூறினாள் மஞ்சு. சரி அண்ணி, அனுப்பி வைக்கிறேன் என்று அவன் கதவை சாத்திவிட அவர்கள் பேசியது இவளின் காதுக்கும் நன்றாகவே கேட்டது. ஆனால் அமைதியாகத்தான் நின்றிருந்தாள். ஏய் என்று அவன் கூப்பிட அவளோ பாவமாக முகத்தை வைத்து அவனை பார்க்க, அண்ணி சொன்னது உன் காதுல விழல, உன்னைத்தான் கூப்பிடுறாங்க போ என்றான். அப்படியா என்று இவளோ எழுந்து அந்த அறையை விட்டு சென்றாள். அவனோ பால்கனியை நோக்கி சென்று அங்கு நின்று கொண்டான்.
அந்த அறையிலிருந்து வெளியே வந்தவளுக்கு அப்பொழுதுதான் மூச்சு சீராக வந்தது. ஆனால் அடுத்த நிமிடமே அவளை வேண்டா வெறுப்போடு பார்த்தார் மஞ்சு. ஆம், அவளுக்கு சாந்தி முகூர்த்த ஏற்பாடுகள் எல்லாம் ரவிச்சந்திரன் கட்டளையோடு நடந்து கொண்டிருக்க அதற்காகத்தான் இவளையும் அழைத்து வந்து ஒரு அறையில் அமர வைத்தாள் மஞ்சு. அவளிடம் ஒரு புடவையை கொடுத்து கட்டச் சொல்ல அவளுக்கும் அவர்கள் கூறுவது எதையும் செய்ய முடியாது, பிடிக்காது என்று கத்த வேண்டும் போல் இருந்தது. ஆனால் என்ன செய்வது? அப்படி கத்தும் குணம் அவளுடையது இல்லையே. அப்படியே கத்தினால் விட்டுவிடுவார்களா என்ற யோசனையுடனேயே அந்த புடவையை மடமடவென்று கட்டிக்கொண்டு அவள் வந்து நிற்க, மூத்தார் மஞ்சு ஒரு பெரிய பெட்டியுடன் அவள் இருக்கும் அறைக்குள் வந்து, இந்தா இதை உன்கிட்டயே வச்சுக்கோ, அதான் சொல்ல சொன்னாங்க என்று மட்டும் கூறிவிட்டு அவளை கண்டு கொள்ளாமல் சென்று விட்டாள். ரிதன்யா அந்த பெட்டியை திறந்து பார்த்தாள். அது முழுவதும் தங்க நகைகள். உச்சி முதல் பாதம் வரை போட்டுக்கொள்ளும் அத்தனை நகைகளும் அதில் கொட்டி கிடந்தது. இதை எதுக்கு என்கிட்ட கொடுத்தாங்க என்று நினைத்தபடி அந்த நகைப்பெட்டியை எப்படி திறந்தாலோ அப்படியே மூடி வைத்தாள். அவளுக்கு கொடுத்த அறையிலேயே அமைதியாக அமர்ந்திருந்தாள். வெளியே சென்றுவிட்டு மீண்டும் உள்ளே வந்த மஞ்சு அந்த நகைப்பெட்டியையும் அவளையும் பார்த்துவிட்டு, ஏன் இதெல்லாம் போட்டுக்கலையா என்று சற்று மிரட்டல் தோணியில் கேட்க, இல்லை எனக்கு அதெல்லாம் வேணாம் என்றாள். உனக்கு அதெல்லாம் வேணுமா வேணாமான்னு கேட்கல, போடத்தான் சொன்னேன், இதெல்லாம் நீ போட்டு தான் ஆகணும் என்று சிறிது கண்டிப்பாக கூறியவள், இன்னும் அஞ்சு நிமிஷத்துல வருவேன், இதெல்லாம் போட்டுட்டு ரெடியாயிரு என்று கூறிவிட்டு மீண்டும் அந்த அறையை விட்டு மஞ்சு சென்றுவிட பெருமூச்சு ஒன்று இழுத்து விட்டவள், அப்பா நான் பாட்டுக்கு நம்ம வீட்டில் கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு நிம்மதியாக இருந்திருப்பேன், உன் பொண்ணை பெரிய இடத்துல கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு இப்படி என் வாழ்க்கையை தொலைச்சிட்டியே அப்பா என்று மனதளவில் நொந்தாள். வேறு வழி இல்லாமல் அந்த நகைகளை எல்லாம் போட்டுக்கொண்டு ஏதோ அம்மன் சிலை போல அவள் நிற்க, அவள் அனைத்தையும் அணிந்ததும் அவளை கையோடு கூட்டிக் கொண்டு சென்ற மஞ்சு நேராக தன் மாமனார் மாமியார் முன்பு நிற்க வைத்தாள். பார்த்துக்கோங்க மாமா, நீங்க கொடுத்த நகையெல்லாம் நான் இவகிட்ட கொடுத்துட்டேன், அப்புறம் அதை காணோம் இதை காணோம்னு என்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாது என்று வெடுக்கென்று கூறிவிட்டு மஞ்சு உள்ளே சென்றுவிட, எதுக்காகத்தான் இதெல்லாம் போட சொன்னாங்களா என்று மனதில் நினைத்த ரிதன்யா தன் மாமனார் மாமியாரை பார்க்க, ரவிச்சந்திரன் கண்களில் கனிவுடன் அப்படியே இந்த வீட்டு மகாலட்சுமி மாதிரி இருக்க என்று கூற, சாரதாவோ ரிதன்யாவை அழைத்து அவளின் நெற்றியில் முத்தமிட்டார். சரி சரி, உன் புருஷன் ரூம்ல வெயிட் பண்ணுவான், நீ போட அம்மாடி. மஞ்சு அந்த பால் ரெடியா என்று ரவிச்சந்திரன் கேட்க, இதோ மாமா என்று அதையும் எடுத்துக்கொண்டு வந்து ரிதன்யா கையில் மஞ்சு திணிக்க, ரிதன்யா அதை வாங்கி கொண்டு தன் மாமனார் மாமியாரை பார்க்க, போயிட்டு வாமா என்று அவர்கள் அனுப்பி வைத்துவிட்டு அவர்கள் அறைக்கு சென்று விட்டனர். ஐயோ, மறுபடியும் அவன் ரூமுக்கா? இப்போ இவ்வளவு நகையோட நான் அவன் ரூமுக்குள்ள போனா என்னென்ன பேசுவானோ தெரியலையே என்றவாறு அவனின் அறைக்கு வெளியே இருந்து எட்டி பார்க்க அவனோ மெத்தையில் படுத்திருந்தான். அவன் இன்னும் தூங்காததை அறிந்து கொண்டவள் நேராக அங்கிருக்கும் பால்கனிக்கு சென்றாள். தன் அம்மாவின் ஞாபகம் வரவே அழத் தொடங்கினாள். தன் வாழ்க்கையில் என்னென்னவோ நடந்துடுச்சு. அம்மா, என்னை ஏமா தனியா விட்டுட்டு போன? என்னையும் உன் கூடவே கூட்டிட்டு போயிருக்கலாமே. நீ இல்லாம நான் எவ்வளவு வேதனைப்படுறேன்னு உனக்கு தெரியுமா? ஒருவேளை இதையெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு தான் நீ சீக்கிரமா போயிட்டியா? என்னோட வாழ்க்கைய கேள்விக்குறியா நிக்குதுமா? எனக்கு வாழவே பிடிக்கல. நானும் உன் கூடவே வந்துடுறேம்மா என்று புலம்பி அழுது கொண்டிருந்தாள். சிறிது நேரம் அழுதவள், இல்லை, நான் அழமாட்டேன். என் அம்மா என்னை அப்படி வளர்க்கல. இது என்னோட வாழ்க்கை. இதை நான் கண்டிப்பா வாழணும் என்று தன்னை சமாதானப்படுத்தி கொண்டாள். நடப்பது எதுவாக இருந்தாலும் அது நல்லதுக்கு என்று நினைத்து கொள்வோம். அவளுக்குள் ஒரு புது தெளிவு பிறந்தது. இனிமேல் தான் செய்ய வேண்டியது என்ன என்பதை மனதில் திட்டம் தீட்டிக் கொண்டாள். எதிர்ச்சியாக அபினேஷ் பால்கனிக்கு வந்தான். ரிதன்யாவை பால்கனியில் நின்று பார்த்து கொண்டிருந்த அபினேஷ் அவள் ஏதோ சொல்லியபடி அழுகிறாள் என்று மட்டும் புரிந்தது அவனுக்கு. ஆனால் என்னவென்று தெரியவில்லை. சிறிது நேரம் அங்கே நின்றவன் தன் அறைக்கு வந்து மெத்தையில் அமர்ந்தவாறு யோசிக்க, அவள் வரட்டும் என்றவன் லைட்டை ஆஃப் செய்துவிட்டு தூங்குவது போல நடித்தான். அவன் ரூம் லைட் எரியவில்லை என்றதும் அவன் தூங்கிவிட்டான் என நினைத்து ரூமுக்குள் வந்தவள் தனது மொபைல் வெளிச்சத்தில் தான் அணிந்திருந்த நகைகளை எல்லாம் கழட்டி ஒரு பெட்டிக்குள் வைத்தவள் அங்கிருக்கும் பில்லோவையும் பெட்ஷீட்டையும் எடுத்து அவன் முன்னர் காட்டிய இடத்தில் விரித்து படுத்து கொண்டாள். சிறிது நேரம் தன்னை பற்றி யோசித்தவள் அப்படியே உறங்கிவிட்டாள். அவள் செய்த அனைத்தையும் தூங்குவது போல் நடித்து பார்த்து கொண்டிருந்தான் அபி. அவள் தூங்கிவிட்டாள் என்பதை அறிந்தவுடன் லைட்டை ஆன் செய்துவிட்டு அவளின் அருகில் சென்று அவன் கைகளை பார்த்தான். அவளின் மஞ்சள் நிற மேனியில் அந்த இடம் மட்டும் நன்றாக சிவந்து இருந்தது. அவனையும் அறியாமல் அவளின் கையில் ஒரு முத்தமிட்டான். பின்பு அவளை கீழாக நோட்டமிட்டான். பிங்க் நிற சேலை அணிந்திருக்க அது அவளின் அங்க வளைவுகளை தெளிவாக காட்டியது. அவளையே கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். இப்பொழுதுதான் அவளை அவன் நன்றாக பார்த்தான். எந்தவித ஒப்பனையும் இல்லாமல் இவள் எப்படி இவ்வளவு அழகாக இருக்கிறாள் என்று வியந்தான். புருவம் இரண்டும் வில் போல நீண்டு அழகாயிருந்தது. மூக்கு எடுப்பாக அழகாக இருந்தது. அது அவனிடம் என்னை கிள்ளி விளையாடு என்று சொல்வது போல இருக்க தன் இரு விரல்கள் கொண்டு அவளின் மூக்கின் நுனியை பிடித்து லேசாக ஆட்டினான். கோபப்பழம் போல் இருந்த அவளின் உதடு அவனை வா என்று அழைப்பது போல இருக்க தனது விரலால் அவளின் உதட்டில் கோலமிட அதன் மென்மையை உணர்ந்தவனுக்கு அதை சுவைத்து பார்க்க எண்ணம் தோன்றியது. அவளின் உதடு எதற்கு தயக்கம், நான் உனக்குத்தான் என்று முத்த அழைப்பிதழ் தந்தது. முத்தமிடும் ஆவலில் அவளின் அருகே அவன் குனியவும் தன் அருகில் நிழல் ஆடுவது போல உணர்ந்த ரிதன்யா கண்முழிக்கவும் சரியாக இருக்க அபினேஷ் என்ன செய்வதென்று தெரியாமல் முழிக்கவும் அவனை இவ்வளவு அருகில் பார்த்ததும் அவள் பதறி எழவும் இருவருக்கும் இடையே ஒரே அமைதி. ஒரு நிமிட மௌனத்திற்கு பின் சுதாரித்து கொண்ட அபினேஷ் ஏதாவது சொல்லி சமாளிப்போம் என்று யோசித்து, நீ ஏன் இவ்வளவு சத்தமா மூச்சு விடுற? எனக்கு அதனால தூக்கமே போச்சு, மூச்சு விடாம தூங்கு என்று அசட்டுத்தனமான காரணம் ஒன்றை சொல்லிவிட்டு கட்டிலுக்கு சென்றான். இவளோ இவன் என்ன சொல்கிறான் என்று புரியாமல் பேந்த பேந்த விழித்தாள்.
மெத்தையில் படுத்தவன், ஐயோ அபி, அசிங்கமா போச்சேடா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவகிட்ட பெரிய பருப்பு மாதிரி பேசுன. இப்ப அவ உன்னை பத்தி என்ன நினப்பா? அவ மூஞ்சில எப்படிடா முழிப்ப என்று தன்னைத்தானே நொந்து கொண்டான். இவன்கிட்ட எப்படி தூங்குறது? ஆறு மாசத்தை எப்படிதான் ஓட்ட போறேனோ என்று குழம்பியபடி மீண்டும் படுக்கையில் படுத்து கொண்டாள் ரிதன்யா. இருவரும் சிறிது நேரத்திலேயே உறங்கிவிட்டனர். காலை ஐந்து மணி எப்பொழுதும் அபி எழுந்து கொள்ளும் நேரம்தான். அவன் தன்னுடைய மொபைலில் அந்த நேரத்திற்கு எப்பொழுதும் செட் செய்து இருக்கும் அலாரம் அடிக்க வழக்கம் போல் கண் திறந்தவன் அலாரத்தை ஆஃப் செய்துவிட்டு மீண்டும் ஒரு குட்டி உறக்கம் போடலாம் என்று திரும்பியவன் அங்கு ரிதன்யா படுத்து கொண்டிருப்பதை பார்த்ததும் அதன் பிறகு அவனுக்கு நேற்று தனக்கு திருமணம் நடந்தது என அனைத்தும் நினைவுக்குள் வர, அத்தோடு சேர்த்து ரிதன்யா அவனை அவமானப்படுத்தியதும் நினைவுக்குள் வர கோபமாக எழுந்தவன் அந்த அறையின் லைட்டை ஒளிரவிட்டான். ஒளிரவிட்ட பிறகுதான் அதை ஏன் ஒளிரவிட்டோம் என்று அவன் மிகவும் வருத்தப்படும்படியாக ஆகிவிட்டது. ரிதன்யாவிற்கு புடவை கட்டும் பழக்கம் இருக்குதான். ஆனால் புடவை கட்டிக்கொண்டே உறங்கியது இதுதான் முதல் முறை. அதனால் எப்படி அடக்க ஒடுக்கமாக உறங்குவது என்று அவளுக்கு தெரியவில்லை. காலேஜ் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி நேரங்களில் மட்டுமே புடவை கட்டுவாள். அதுவும் யூடியூப்பை பார்த்து அவளே கற்றுக்கொண்டாள். இரவு நேரங்களில் எப்பொழுதும் அவளுக்கு இரவு உடைதான் பெஸ்ட். அவளுடைய தாயே சில முறை அவளை கேட்டு இருக்கிறார், ஆம்பளை பையன் மாதிரி தூங்காத, போற வீட்டில் என்னதான் திட்டுவாங்க என்று. ஆனால் ஏனோ உறங்கும் பொழுது நமக்கே தெரியாமல் ஒரு பொசிஷனில் உறங்குவோம். அதுபோலத்தான் இப்பொழுது ரிதன்யாவும் உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அவள் புடவை முந்தானை ஒரு புறமாக ஒதுங்கி இருக்க அவளின் அங்கங்களும் காலையிலேயே அவனுக்கு விருந்தாக அமைந்துவிட்டது. அவளின் இடுப்பை பழிவாங்குவதற்காகவே மட்டுமே தொட்டவனுக்கு இப்பொழுது அந்த இடுப்பின் அழகு அவனை கொல்லாமல் கொன்றது. அதுவும் அந்த இடுப்பிற்கு மேலே இருக்கும் இடமோ அவனின் இடுப்பிற்கு கீழ் இருக்கும் உணர்ச்சியை தட்டி எழுப்ப உடனே எச்சிலை கூட்டி விழிப்பிதுங்கி திரு திருவென விழித்தபடி பெருமூச்சு வாங்கியவன் அந்த இடத்தை விட்டு கண்ணை நகர்த்தவும் அவனால் முடியவில்லை. செதுக்கி வைத்த சிலை போல இருந்தவளை பார்க்க ஒரு ஆணின் கண்கள் கசக்குமா என்ன? முடிந்த அளவு தன்னை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தவன் அவளை பார்க்காமல் திரும்பி நிற்க முயல திரும்பி நின்றான் தான். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் முடியாமல் போக மீண்டும் அவள் அங்கங்களை தன் இரு கண்களால் பருக ஆரம்பித்து விட்டான். அவளோ அந்த நேரம் என்று பார்த்து திரும்பி ஒரு புறமாக படுக்க அவள் அப்படி படுத்ததும் அதுவரை மேலோட்டமாக தெரிந்த அவளின் அழகு இப்பொழுது இன்னும் கூடுதலாக அவன் கண்ணுக்கு விருந்து படைக்க மீண்டும் எச்சிலை கூட்டி விழுங்கியபடியே மூச்சை சீராக்க முயன்றான் தான். ஆனால் அந்த மூச்சின் வேகம் அவனையும் அறியாமல் வேகம் எடுக்க தன் கண்கள் இரண்டையும் மூடி கண்ட்ரோலுக்கு வர முயன்றவனுக்கோ அது சிரமமாக இருக்க பேசாமல் தானே சென்று போர்த்தி விடுவோமா என்ற நிலைக்கு வந்துவிட்டான்.
ஆனால் நேற்று நடந்தது போல் கண்முழித்து விட்டால் தன்னை கேவலமாக நினைத்து விடுவாள் என்ற எண்ணம் வேற அவனை வாட்ட உடனே அவனுடைய ஆயுதமான கோபத்தை கையில் எடுத்தான். ஏய், எழுந்திருடி என்று அவன் கத்த அவனின் அந்த குரல் காதில் விழுந்ததும் சிறு பதட்டத்துடன் படுத்திருந்த ரித்தன்யா எழுந்து சுற்றி முற்றி பார்க்க அப்படி பார்த்த பொழுதுதான் அது தன்னுடைய வீடு இல்லை என்பது அவளுக்கு புரிந்தது. அதன் பிறகு நேற்று நடந்தது என ஒவ்வொன்றாக நினைவு வர, இது அவனோட ரூமா என்று மனதில் நினைத்தபடி நிமிர்ந்து பார்த்தவளுக்கு தெரிந்தது அவள் அவன் முன் நின்றிருப்பது. ஆனால் அவனது முகமும் அவளை பார்க்காமல் இருக்க, என்னாச்சு, எதுக்கு இவ்வளவு சத்தமா என்னை கூப்பிட்டாரு என்று மனதில் நினைத்தாள். ஒழுங்கா படுக்க தெரியாதா உனக்கு என்று அவன் கேட்க அப்பொழுதுதான் தன்னை அவள் குனிந்து பார்க்க அவள் இருந்த கோலம் அவளுக்கு அசிங்கமாகித்தான் போனது. இவன் முன்னாடி இப்படியா இருக்கும் என்று உடனே தன் முந்தானையை எடுத்து சரி செய்தவள் தன் உடை முழுவதையும் சரி செய்துவிட்டு அவனை பார்க்க ஓர பார்வையில் அவள் சரி செய்து விட்டாளா என்று உறுதி செய்தவன் இப்பொழுது அவள் புறம் முற்றிலுமாக பார்வையை செலுத்தி, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? இப்படியெல்லாம் காட்டி என்னை மயக்கி உன்னோட வலையில விழ வைக்கலாம்னு பாக்குறியா? அது என்கிட்ட எப்பவும் நடக்காது. இனிமே பொம்பளையா அடக்க ஒடுக்கமா இருக்க பாரு என்று பொரிந்து தள்ளியவன் அந்த இடத்தை விட்டு வெளியேறினான். அவன் வர்றதுக்குள்ள இங்க இருந்து போகணும் என்று மனதிற்குள் கூறிக்கொண்டு எழுந்தவள் நேராக குளியலறைக்குள் தஞ்சமடைந்தாள். குளித்து முடித்து வெளியே வந்தவள் மாம்பழ நிற சேலையில் தலைமுடியை டவலால் கட்டிக்கொண்டு கண்ணாடி முன் நின்று ஒரு சிறிய ஸ்டிக்கரை நெற்றியில் ஒட்ட தேவதையாய் காட்சி தந்தவள் அந்த அறையை விட்டு வெளியே சென்றாள். பால்கனியில் நின்று பார்த்தால் அறையின் கண்ணாடி தெரியும். இவ்வளவு நேரமும் தன்னவளை தான் பார்த்து கொண்டே நின்றிருந்தான். குளித்து முடித்து வந்தவளின் உருவம் கண்ணாடியில் தெரிய அவளின் அழகை கண்டவன் மெய்மறந்து பார்த்து கொண்டிருந்தான் வெளியில் நின்றபடி. இது என்ன ஒரு உணர்வு? நான் ஏன் அவளை அப்படி ரசிக்கிறேன்? அவளை எனக்கு பிடிக்காது. அவளின் கழுத்தில் நான் தாலி கட்டினதால என்னையும் அறியாமல் என் உரிமை தலை தூக்குகிறதோ? இவ்வாறு எண்ணிக்கொண்டு அறைக்குள் வந்தவனின் மனம் அவள் என்ன செய்கிறாள் பார் என்று அவனை தூண்ட தன் அறையின் வாசலில் நின்று எட்டி பார்த்தான். அவள் தெரியவில்லை. இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுங்க. Thank you friends.